செலவு குறைவா, அழகு அதிகமா, உணவு ரொம்ப ரொம்ப சுவையா, சுற்றி பார்க்கிற இடமெல்லாம் காடு மலை கடலா ஏரிகளா இருக்கணுமா? அப்போ நீங்க கனவு காணும் இடம், அதன் பெயர் தாய்லாந்து. வணக்கம் நண்பர்களே, ஒவ்வொரு வயதினரும் தங்கள் மகிழ்ச்சியை காணும் இடத்திற்கு வருக. இந்த பத்து நிமிடத்தில் உங்க அடுத்த விடுமுறை ஏன் தாய்லாந்தாக கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்ல போகிறோம். முழுசா பாருங்க. முதல் ரீசன், இங்கே வெரைட்டி தான் கிங். நீங்க ஹிஸ்டரி லவர் ஆனாலும் சரி, அட்வென்ச்சர் ஃப்ரீக் ஆனாலும் சரி, தாய்லாந்து உங்களை ஏமாற்றாது. பேங்காக்கின் தங்க கோயில்களை பார்த்து மெய் மறந்து போவீர்கள். சாங்மாயில் பழம்பெரும் கோயில்களுக்கு இடையே நடந்து அமைதியை கண்டு கொள்வீர்கள். மதிப்பு வாய்ந்த யானைகளோடு நட்பு வைக்க வேணுமா? இங்கே அனைத்தும் உண்டு. இது வெறும் சுற்றுலா தலம் இல்லை, இது ஒரு லைவ் ஆக்ஷன் தீம் பார்க். இப்போது உணவு வகைகளை பற்றி பார்ப்போம். நம் தமிழ் ரசனைக்கு ஏற்றாற் போல தாய்லாந்து ஃபுட்டில் காரம், புளிப்பு, இனிப்பு, உப்பு அனைத்து ருசியும் ஒரே சமயத்தில் வாயில் கலந்து டான்ஸ் பண்ணும். சூப்பரான டாம் யம் சூப்பிலிருந்து கிரன்ச்சி பப்பாயா சாலட் வரை, ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பாட் தாய் வரை ஒவ்வொரு டிஷ்ஷும் ஒரு சுவையின் உச்சம்தான். ஸ்ட்ரீட் ஃபுட் முதல் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வரை உங்கள் பாக்கெட் பட்ஜெட்டுக்கு ஏற்றாற்போல் உணவு கிடைக்கும். நிச்சயம் உங்கள் தமிழ் நாட்டு சுவைகளுக்கு இங்கே பஞ்சமே இல்லை. சுற்றி பார்த்து சாப்பிட்டு திரிஞ்சி களைப்பா இருக்கும். அதுக்கு தாய்லாந்தில் மருந்து ரெடியாக இருக்கு. புக்கெட்டின் கிறிஸ்டல் கிளியர் நீல நிற நீரில் குளிக்கலாம், அல்லது வேர்ல்டு ஃபேமஸ் தாய் மசாஜ் எடுத்து உங்கள் பாடி மற்றும் மைண்டை ரெஃப்ரெஷ் பண்ணலாம். இங்கே ரிலாக்ஸ் பண்ண தேவையான இடங்கள் பல இருக்கின்றன. இதுக்கெல்லாம் எவ்வளவு செலவாகும்? இங்கே உங்கள் யூரோ, டாலர் அல்லது நமது ரூபாயின் வேல்யூ அதிகம். நமது பணம் ரொம்ப நாட்கள் இங்கே தங்க உதவும். இதுதான் மிகப்பெரிய விஷயம். பாலைவன கனவுகளை கூட நனவாக்கும் இடம். நீரும் மணலும் இயற்கையின் அழகும் சந்திக்கும் சொர்க்கம். வாழ்க்கையில் ஒரு முறை கண்டிப்பாக செல்ல வேண்டிய இடம் இதுதான் தாய்லாந்தின் மரகதக்கல் புக்கெட். உலகம் முழுக்க சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் தாய்லாந்தின் மிகவும் பிரபலமான தீவு புக்கெட் ஆசியாவின் கடற்கரை சொர்க்கம் என்று அழைக்கப்படுகிறது. என்ன காரணம் தெரியுமா? ஒவ்வொரு வருடமும் உலகம் முழுவதும் இருந்து ஐம்பது லட்சம் பேர் புக்கட்டை வந்து அடைகிறார்கள். ஏனென்றால் இங்கே நிறம், விளையாட்டு, வாழ்க்கை, உற்சாகம் அனைத்தும் கலந்துவிட்ட ஒரு அனுபவம் காத்திருக்கிறது. வெண்மணல் கடற்கரை, நீல நீர், scuba diving, snorkelling, jet ski, parasailing போன்ற சாகச விளையாட்டுகள், மலைப்பகுதிகள், சுண்டி இழுக்கும் தேங்காய் மரங்கள் மற்றும் சூரிய அஸ்தமனத்தின் பொற்கொளங்கள். இந்த அழகுதான் புக்கட்டை சுற்றுலா சொர்க்கமாக்கியிருக்கிறது. புக்கட்டில் முப்பதுக்கும் மேற்பட்ட கடற்கரைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு கடற்கரைக்கும் தனி கவர்ச்சி. பட்டாங் பீச் இரவு முழுவதும் உறங்காத கடற்கரை. கட்டா பீச் குடும்பங்களுக்கு பாதுகாப்பான அமைதியான இடம். கரோன் பீச் நீண்ட வெண் மணற்பரப்பு, புகைப்படக்காரர்களின் சொர்க்கம். பாரடைஸ் பீச் பெயர் போலவே உண்மையில் ஒரு சொர்க்கம். நீங்கள் ரொமான்ஸுக்கு வந்தாலும், சாகச விளையாட்டுகளுக்காக வந்தாலும், குடும்பத்தோடு அமைதியாக இருக்க வந்தாலும் புக்கட்டில் எல்லோருக்கும் ஏதோ ஒன்று இருக்கிறது. பகலில் புக்கட் சொர்க்கம் என்றால் இரவில் புக்கட் ஒரு வேறு உலகம். வாக்கிங் ஸ்ட்ரீட், இதுதான் புக்கட்டின் ஹார்ட் பீட். பங்களா ரோடில் உள்ளது. பப்புகள், பார்கள், லைவ் மியூசிக், டிஜே டான்ஸ் ஷோக்கள். இங்கே இருபத்தி நான்கு மணி நேரமும் வாழ்க்கை ஓடிக்கொண்டேதான் இருக்கும். உற்சாகத்தை விரும்பும் இளைஞர்களுக்கு புக்கட் ஒரு கனவு உலகம். புக்கட் வெறும் கடற்கரை, நைட் லைஃப் மட்டுமல்ல. இங்கே தாய்லாந்தின் சமூக வாழ்க்கை, ஆன்மீகம், கலாச்சாரம் நிறைந்துள்ளது. பிக் புத்தா புக்கட்டின் சின்னம், நாற்பத்தைந்து அடி உயரம். What Chalong temple பிரபலமான புத்தர் கோயில். புக்கட் ஓல்டு டவுன் வண்ணமயமான கட்டிடங்கள், சுவர் ஓவியங்கள், தெரு உணவுகள். இங்கே நடக்கும் பொழுது நேரம் பின் சென்றது போல உணர்வீர்கள். சாகசம் பிடித்தவர்களுக்கு புக்கட் ஒரு ஸ்பெஷல் ட்ரீட். ஸ்கூபா டைவிங், ஆழ்கடலில் வண்ண மீன்கள், பவளப்பாறைகள். ஸ்னோர்கல்லிங், குழந்தைகளுக்கு பாதுகாப்பான நீருக்கடியில் பயணம். ஃபிஃபி ஐலாண்டு ட்ரிப், ஹாலிவுட் படம் the beach இங்கேதான் படம் பிடிக்கப்பட்டது. James Bond Island, the man with the golden gun, James Bond படத்திற்கு பெயர் வைத்த புகழ்பெற்ற தீவு. புக்கட்டின் உணவு அனுபவமும் அருமை. தாய் ஸ்ட்ரீட் ஃபுட் உலகம் முழுக்க பிரபலமானது. வெறும் ஐம்பது ரூபாயிலிருந்து நூறு ரூபாய்க்குள் சுவையான உணவுகள் கிடைக்கும். Pad Thai, tom yum soup, fresh sea food, mango sticky rice, Phuket weekend market. வாங்க, சாப்பிட, பார்க்க எல்லாம் ஒரே இடத்தில். கடந்த சில வருடங்களாக இந்தியர்கள் அதிகம் விரும்பி வெளிநாட்டு பயண இடங்களுக்கு புக்கட் முதலிடம் வகிக்கிறது.
விலைக்கேற்ற பேக்கேஜுகள், நிறைய இந்திய உணவுகள், நோ விசா ஆன்லைன் அரைவல், இப்பொழுது ஃப்ரீ விசா கிடைக்கிறது, சுலபமான விமான சேவைகள். அதனால்தான் திருமண ஹனிமூன்கள், நண்பர்கள் ட்ரிப்கள், குடும்ப விடுமுறைகள் எதற்காக இருந்தாலும் புக்கட் ஒரு பெஸ்ட் டெஸ்டினேஷன். வாழ்க்கை ஒரு முறைதான் கிடைக்கும், ஆனால் அனுபவங்கள் அதை நீங்களே உருவாக்க வேண்டும். புக்கட் சூரியன், கடல், கலாச்சாரம், சுவை, சுகம் இவை அனைத்தும் கலந்த ஒரு சொர்க்க அனுபவம். அடுத்த விடுமுறைக்கு புக்கட் புக்கிங் செய்யலாமா? நான் இப்பொழுது உங்களுக்கு பட்டாயா பற்றி ஒரு விவரமான ஈர்க்கும் விஷயத்தை தருகிறேன். இரவு தூங்காத நகரம் பட்டாயா. கடற்கரை சாகசம், கலாச்சாரம், நைட் லைஃப் அனைத்தும் ஒன்றாக கலந்திருக்கும் சொர்க்கம். இதுதான் தாய்லாந்தின் பொன் தீவு பட்டாயா. பாங்காக் நகரத்தில் இருந்து வெறும் இரண்டு மணி நேர டிரைவ் தான். காரில் பயணம் செய்தால், வாடகை காரில் பயணம் செய்தால் ரூபாய் மூவாயிரம் கேட்பார்கள். ஆனால் உலகமே கொண்டாடும் மகிழ்ச்சி நகரம் இதுதான். உலகம் முழுவதும் இருந்து சுற்றுலா பயணிகள் ஒவ்வொரு வருடமும் பட்டாயாவிற்கு பெருமளவில் வந்து செல்கிறார்கள். ஏன் தெரியுமா? நீல நீரின் அழகு, வெண்மணல் கடல்கள், சாகச விளையாட்டுகள், உற்சாக நைட் கிளப், சுவையான தாய் உணவுகள் மற்றும் குறைந்த செலவில் மகிழ்ச்சி அனுபவங்கள். இதெல்லாம் தான் பட்டாயாவை ஆசியாவின் ஹாலிடே ஹாட்ஸ்பாட் ஆக்கியிருக்கிறது. பட்டாயா என்று சொன்னாலே முதலில் நினைவுக்கு வருவது கடற்கரைகள் தான். பட்டாயா பீச் நகரத்தின் ஹார்ட் பீட். நீண்ட வெண்மணல், பீச் சைட் கஃபேக்கள், ஜெட்ஸ்கி, பாராசெயிலிங் எல்லாம் இங்கேதான். ஜாம்டியன் பீச் அமைதியான குடும்பத்தோடு செல்ல ஏற்ற இடம். கோ ரான் ஐலாண்ட் சிறிய படகில் முப்பது நிமிடங்களில் சென்று அடையக்கூடிய இந்த தீவு பட்டாயாவின் மினி மால்தீவ்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. நீங்கள் ரிலாக்ஸாக வந்தாலும் சாகசத்திற்காக வந்தாலும் பட்டாயா கடற்கரைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யும். சாகசம் பிடிக்கும் பயணிகளுக்கு பட்டாயா சொர்க்கம்தான். பாராசெயிலிங் கடலின் மீது பறப்பது போல சுகம். ஸ்கூபா டைவிங் வண்ணமயமான பவளப்பாறைகள், மீன்கள், ஒரு புதிய உலகம். பனானா போட் ரைட் நண்பர்களோடு சிரிப்பும் கத்தலும் கலந்து ஒரு புது அனுபவம். ஸ்பீட் போட் ட்ரிப் கடலின் மேல் பறக்கிறோம் என்பது போன்ற ஒரு ஸ்பீடு. இந்த அனுபவங்கள் பட்டாயாவில் மறக்க முடியாத நினைவுகளாக இருக்கும். பட்டாயாவின் இரவு வாழ்க்கைதான் உலகம் முழுவதும் பிரபலமானது. சூரியன் மறைந்ததும் இங்கேதான் சிறந்த வாழ்க்கை ஆரம்பிக்கிறது. வாக்கிங் ஸ்ட்ரீட் பட்டாயாவின் heart beat, live music, D J, பப்புகள், dance ஷோக்கள் உற்சாகம் நிறைந்ததோடு.
Beach road night life, கடற்கரையை சுற்றி நிறைந்த பார்கள், ரெஸ்டாரண்ட்டுகள், கலை நிகழ்ச்சிகள், லைவ் என்டர்டைன்மெண்ட் ஷோஸ், கலாச்சார நிகழ்ச்சிகளும் மியூசிக் ஃபெஸ்டிவலும் இரவு முழுவதும் நடைபெறும். உலகம் முழுக்க யூத் மக்களையும் ஹனிமூன் ஜோடிகளையும் அதிகம் ஈர்க்கும் இடம் இதுதான். பட்டாயா வெறும் கடற்கரை நைட் லைஃப் மட்டும் இல்லை, தாய்லாந்தின் ஆன்மீகமும் கலாச்சாரமும் இங்கே நிறைந்திருக்கிறது. சாங்சுரி ஆஃப் ட்ரூத், மரத்தில் செய்த மிகப்பெரிய கோயில், உலகின் ஒரு அற்புதம். பிக் புத்தா ஹில், பதினெட்டு மீட்டர் உயரம் கொண்ட புத்தர் சிலை, நகரம் முழுவதையும் பார்க்கக்கூடிய வியூ பாயிண்ட். ஃப்ளோட்டிங் மார்க்கெட், படகுகளில் விற்பனை செய்யப்படும் உணவுகள், கைவினைப் பொருட்கள், கலாச்சார நிகழ்ச்சிகள் எல்லாம் ஒரே இடத்தில். வெறும் நூறு ரூபாயிலிருந்து இருநூறு ரூபாய்க்குள் கிடைக்கும் சுவைகள். ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து டிக்கெட் எடுக்க வேண்டியிருக்கும். Pad Thai, tom yum soup, fresh sea food barbecue, mango sticky rice, Terminal twenty one Pattaya போன்ற மால்கள், பட்டாயா நைட் பஜார் போன்ற சந்தைகள். ஷாப்பிங் பண்ண விரும்புபவர்களுக்கு பட்டாயா ஒரு சொர்க்கம்தான். பட்டாயாவில் தேன் ஒன் மற்றும் தேன் டூ, அதாவது ஹனி ஒன் மற்றும் honey two, honey body massage ஆகியவற்றை குறிக்கலாம். இவை மசாஜ் செய்பவர்களின் தோற்றத்தால் வகைப்படுத்தப்பட்ட சேவைகளை வழங்கும் மசாஜ் பார்லர்கள். இந்த நிறுவனங்கள் காற்று மெத்தைகள் மற்றும் தொலைக்காட்சிகளுடன் கூடிய நவீன, சுத்தமான மற்றும் வசதியான அறைகளுக்கு பெயர் பெற்றவை. மசாஜ் செய்பவர்களின் தோற்றத்தை பொறுத்து சேவைகளின் விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது. அமர்வுகளில் தொண்ணூறு நிமிடங்கள் நீடிக்கும் மற்றும் ரெண்டாயிரம் முதல் மூவாயிரத்தி எண்ணூறு தாய் பாட் வரை செலவாகும். ஹனி பாடி மசாஜ் ஒரு துடிப்பான பகுதியில் அமைந்துள்ளது. ஒரு வேளை சுக்கும்பித். மேலும் தினமும் மதியம் பன்னிரண்டு மணி முதல் காலை ரெண்டு மணி வரை திறந்திருக்கும். சில ஆன்லைன்களின் மதிப்புரைகள் அந்த நிறுவனங்களை பற்றி ஒரு குறிப்பிட்ட வகையான சூழலையும் சேவைகளையும் கொண்டிருப்பதாக கூறுகின்றன என்பதை கவனத்தில் கொள்ளவும். பட்டாயாவில் ஹனி ஒன் மற்றும் ஹனி டூ பற்றிய முக்கிய குறிப்புகள். மசாஜ் நிலையங்கள் அவை ஷாப்பிங் மால்கள் அல்ல, மாறாக மசாஜ் சேவைகள் வழங்கும் நிறுவனங்கள். வகைப்படுத்தப்பட்ட சேவைகள். மசாஜ் செய்பவர்களின் தோற்றத்திற்கு அடிப்படையில் சேவைகள் வகைப்படுத்தப்படுகின்றன. விலை நிர்ணயம். விலை நிர்ணயம் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. நீண்ட அமர்வுகள் அதிக விலைகளை கட்டளையிடுகின்றன. இடம் ஒரு பரபரப்பான பகுதியில் ஒரு வேளை சுக்கும்பித்தில் அமைந்துள்ளது. இரண்டும் பட்டாயாவில் உள்ளன. திறக்கும் நேரம் அவை இரவு வெகுநேரம் வரை திறந்திருக்கும்.
இடம் W V J M plus C M P, Muang Pattaya, Bang Lamung மாவட்டம், Chonburi two zero one five zero pincode, Thailand. செயல்பாட்டு நேரம் தினமும் மதியம் பன்னிரண்டு முதல் அதிகாலை ரெண்டு மணி வரை திறந்திருக்கும். சலுகைகள் சிற்றின்ப மசாஜ்களை வழங்குவதாக கூறப்படுகிறது. பயனாளர் மதிப்புரைகள். சில விமர்சகர்கள் மசாஜின் தரம் மற்றும் ஊழியர்களின் சேவையை பாராட்டுகிறார்கள். மற்றவர்கள் குறைவான நேர்மையான அனுபவங்களை பெற்றுள்ளனர். ஹனி பாடி மசாஜ் டூ. இடம் பட்டாயா, சாய் சாங் சாலை, பட்டாயா நகரம், பேங்லாங்முங் மாவட்டம், சோன்பூரி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது பின்கோட் நம்பர், தாய்லாந்து. செயல்பாட்டு நேரம் தினமும் காலை பதினொன்றரை மணி முதல் அதிகாலை ஒரு மணி வரை திறந்திருக்கும். சலுகைகள்: ஓய்வெடுப்பதில் கவனம் செலுத்தும் சோப் மசாஜ் வழங்குகிறது. அறைகள் நவீனமானவை, சுத்தமானவை மற்றும் வசதியானவை. காற்று மெத்தைகள் மற்றும் தொலைக்காட்சிகளுடன் விவரிக்கப்படுகின்றன. மசாஜ் செய்பவர்களின் தோற்றத்தை அடிப்படையாக கொண்டு சேவைகள் வரிசைப்படுத்தப்படுகின்றன. தொண்ணூறு நிமிட அமர்வுக்கு ரெண்டாயிரம் முதல் மூவாயிரத்தி எண்ணூறு தாய் பாட் வரை விலைகள் உள்ளன. பயனாளர் மதிப்புரைகள். மதிப்புரைகள் கலவையாக உள்ளன. சிலர் மசாஜின் தரத்தையும் அங்கு பணிபுரியும் பெண்களையும் பாராட்டுகிறார்கள். மற்றவர்கள் அதன் விலை அதிகமாக இருப்பதாகவோ அல்லது அனுபவம் திருப்தியற்றதாகவே கருதுகிறார்கள். கடந்த சில வருடங்களாக இந்தியர்கள் அதிகம் தேர்வு செய்யும் ஹாலிடே டெஸ்டினேஷனில் பட்டாயா முதலிடத்தில். விலைக்கேற்ற டிராவல் பேக்கேஜுகள், நிறைய இந்திய உணவுகள், விசா, ஃப்ரீ விசா, ஹனிமூன் நண்பர்கள் ட்ரிப்ஸ், குடும்ப ஹாலிடேஸ், எதாக இருந்தாலும் பட்டாயா ஒரு பெஸ்ட் சாய்ஸ். வாழ்க்கையில் ஒரு முறை கண்டிப்பாக அனுபவிக்க வேண்டிய இடம் பட்டாயா. சாகசம், கடற்கரை, கலாச்சாரம், சுவை, உற்சாகம் இவை அனைத்தும் கலந்த ஒரு மகிழ்ச்சி நகரம். அடுத்த விடுமுறைக்கு என்ன பிளான்? பட்டாயாவை புக் பண்ணலாமா? தாய்லாந்தை குடும்பத்தில் உள்ள அனைவரும் விரும்பி மகிழ்வாங்க. குழந்தைகளுக்கு சுவராஜ்யமாக இருக்கும். இளம் ஜோடிகள் காதல் வயப்படுவார்கள். ஹனிமூனுக்கு சிறந்த இடம். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபன்னாக இருக்கும். அடுத்து எப்போது தாய்லாந்துக்கு புறப்படுகிறீர்கள்? கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். லைக், ஷேர், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்த பயணம் இன்னும் அருமையானதாக இருக்கும். தாய்லாந்தை பார்த்து மகிழுங்கள். சந்திப்போம் அடுத்த காணொளியில். நன்றி நண்பர்களே.